இப்போ அடுத்த எழுத்தாகவும் தமிழ் தமிழ் எழுத்தில் கடைசி மெய்யெழுத்தாகவும் வரக்கூடிய ரெண்டு சுழி நா. ரெண்டு சுழி நா. இது வந்து வட்டெழுத்துக்களில் நம்மளுக்கு இரண்டு விதமாக கிடைக்குது. தமிழில் ஒரே வடிவம் தான், அதை நான் உங்களுக்கு இப்போ எழுதி கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. தமிழி படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வட்டெழுத்துக்களில் ரெண்டு விதமாக அது கிடைக்குது. அதாவது கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி, திருவண்ணாமலை அந்த பெல்ட்டில் வரக்கூடிய மாவட்டங்களெல்லாம் கொங்கு மண்டலத்தில் இந்த நாவு இப்படி எழுதுகிறாங்க. இது வந்து ப்ராக்கெட்டில் எழுதிக்கிங்க உங்கள் ரஃப் நோட்டில். கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களில் இந்த நாவு இப்படி போடுறாங்க. அதே பாண்டிய நாட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு, தொண்டை மண்டலம், தொண்டை மண்டலம் பாண்டிய நாடு ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே இதுதான் யூஸ் பண்ணுறாங்க, எழுத்துடைய ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இப்படி யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பாண்டியம் பாண்டிய மண்டலம், தொண்டை நாடு. இந்த ரெண்டுலேயுமே இந்த மாதிரி கிடைக்குது. இன்னும் சிறப்பாக போய் ஒரு சில இடங்கள்ல இதே பாண்டிய நாட்டிலையும் தொண்டை மண்டலத்துலேயும் இந்த நா பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுருவாங்க, ஒன்றுமே இருக்காது, ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட தெரியாது, இவ்வளோதான் இருக்கும். இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, ஒரு ரெண்டு பிறை சந்திரன் கிறுக்கி விட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் அது ரெண்டு சுழி நா தான். இப்படி வந்தாலும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த மூன்று வடிவங்களையும் இந்த ரெண்டு சுழி நாவானது நமக்கு கல்வெட்டுகளில் கிடைக்குது. மூணுமே கிடைக்குது, இயல்பாகவே மூணுமே கிடைக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ம இப்போ இதுக்கு முந்தைய எழுத்துல நாம் பார்த்த ரெண்டு சுழி நாள இப்படி போட்டு இங்கே வந்து குறியீடு போட்டேன். ஒரு சில கல்வெட்டுகள் இப்படி கிடைக்குது, நெடிலாடலோ அப்படின்னு. அது ஒரே ஒரு கல்வெட்டில் தான் தமிழில் கிடை தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு சுழினா பார்த்தீங்கன்னா இதே கொங்கு மண்டலத்திலேயே கூட கொங்கு மண்டலத்திலேயே கூட பாண்டிய மண்டல பிற்கால பாண்டியர்கள் அந்த கோயிலில் ஏதாவது கல்வெட்டுகள் செஞ்சிருந்தாவோ இல்லை தானங்கள் நிபந்தங்கள் ஏதாவது கொடுத்துருந்தாவோ அதை பாண்டிய நாட்டுடைய வெட்டுவார்கள், அதாவது கல்வெட்டு செதுக்குபவர்கள் வந்து வெட்டுனாங்கன்னா அவங்களோட இயல்பான பழக்கத்துக்கு உண்டான ரெண்டு சுழி நாவை வச்சு தான் அவங்க எழுதியிருப்பாங்க. சப்போஸ் ஒரே கோயிலில் கொங்கு மண்டலத்துக்கு உண்டான நா இயல்பும் கிடைக்கும், இந்த நாவும் கிடைக்கும். அதே பிற்காலத்தில் அவர் எழுதுவர் இப்படி இருந்தால் இப்படியும் கிடைக்கும். மூணுமே ஒரே கோயிலில் கூட கிடைச்சிருக்கு. அதனால் என்ன லெட்டர் அப்படிங்கிறத நாம் கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. இதை வந்து இந்த மூணுமே ஒன்று தான். இப்போது உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு முதல் முறையாக இந்த நா, அதாவது பா ஆமாம்மா, இன் அப்படி இன்னுன்னா புள்ளி வரும், ரெண்டு சொல்லி நானா வராது. ஓகேங்களா? இப்போ நம்ம முதல்ல வந்து அதிகமாக நமக்கு தென்படக்கூடிய பாண்டிய நாடு, தொண்டை நாடு, இதை வந்து நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். இதை எழுதி காமிக்கலையேன்னு நினைக்க வேண்டாம், இதை முடிச்சதுக்கப்புறம் இதையும் எழுதி காமிக்கிறேன். இது வந்து நமக்கு அதிகமாக தென்படலை, படிக்க முடியாது, அதனால் அது அதிகமாக தென்படலை. இப்போ இந்த இந்த பாண்டிய நாட்டுடைய நா வரிசையை பார்ப்போம். இன்னு, நா, நா, இன், நீ, நு, நு, நே, நே, நை, நோ, நோ. யாரோ ஒருத்தர் மைக்கு மியூட் பண்ணாமல் இருக்கிறீங்க, மியூட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ இயல்பான பாண்டிய நாட்டுடைய நா வரிசை உங்களுக்கு தெரியும். இதுதான் இயல்பான பாண்டிய நாடு. அப்போ அதே லெட்ரு இங்கே வந்துடும். நா ஒன்றுமே இல்லை, புள்ளி எடுத்துட்டா அது நா. நெடில் குறிக்கக்கூடிய நா கோடு. நீ, நீ, நு, நு, நே, நே, நை, நோ, நோ. இதுதான் இதில் வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள். பாண்டிய நாட்டுடைய பாண்டிய நாடு, தொண்டை மண்டலம், இந்த ரெண்டுமே இங்கே எழுதிக்கிறேன் உங்களுக்கு நீங்கள் நோட் பண்ணுறதுக்காக. அதில் வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள். இதுலேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து ஒரு எழுத்துக்களில் கிடைக்கிது. அது வந்து எந்த எழுத்துன்னு நம்ம பார்த்துக்குவோம். ஒரே ஒரு எழுத்தில் மட்டும்தான் சேஞ்சஸ் தெரியுது, வேறு எந்த எழுத்துலையும் சேஞ்சஸ் தெரியலை. அது எந்த எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நை. இந்த நையில் மட்டும் ஒரு சேஞ்சஸ் தெரியுது. அது பெருசாக தெரியாது, இயல்பாக தான். அதாவது இப்படி போட்டு இப்படியே போட்டுருவாங்க. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க பெருசாக எழுதி காமிக்கிறேன்.
அதாவது இங்கே இவ்வளோ நம்ம தெளிவாக தெரியறதுக்காக நையோட இயல்பான குறியீட்டு இங்கே போடுறோம். ஆனால் வெட்டுறவங்க இப்படி எழுதிடுவாங்க, மூணு வளைவு போட்டு ஒரு இழுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுவும் நெய் தான். அது நம்ம நெய்ங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இயல்பான நெய்க்கு உண்டான வடிவமைப்பு ஒரு குறியில் நின்றுது, ரெண்டு குறி போடாமல் ஒரே குறியில் மூணா எழுத்து போட்டுடுறாங்க. அது சிறுசாக இங்கே காமிக்காமல் இயல்பான வடிவத்தில் கீழே காமிக்காமல் மூணுமே ஒரே மாதிரி காமிச்சிடுறாங்க. அந்த வடிவமைப்பும் நமக்கு இந்த பாண்டிய நாட்டு தொண்டை மண்டலங்களில் கிடைக்கக்கூடிய ரெண்டு சுழி நாவுடைய மெய்யெழுத்து வரிசையில் ஐயில் கிடைக்குது. இது மட்டும்தான் இதில் வரக்கூடிய சேஞ்சஸ். இதை ஒரு நிமிடம் எழுதிக்கிங்க. அடுத்தது நம்ம கொங்கு மண்டலத்தில் கிடைக்கக்கூடிய நாவுடைய உயிர்மெய் வரிசையை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா அதுவும் கிடைக்கிறது நிறைய கல்வெட்டுல. கொங்கு மண்டல பகுதிகளில் நீங்கள் போய் கல்வெட்டுகளை வட்டெழுத்து கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுவும் தெரிஞ்சு வச்சுட்டா தான் நம்ம படிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் இது ஒரு முப்பது நிமிடம் நீங்கள் எழுதிக்கிங்க. முப்பது செகண்ட்ஸ் சாரி முப்பது செகண்ட்ஸ் எழுதிக்கிங்க. அதுக்கு அடுத்தது நம்ம அடுத்தது கொங்கு மண்டலத்துடைய எழுத்துக்களை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நா வரிசை. கொங்கு மண்டலம் நான் ஆல்ரெடி எந்தெந்த ஊர்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒசூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி. அதில் கிடைக்கிற கல்வெட்டுகளில் நம்மளுக்கு இப்படி கிடைக்குது. இன், நா, நா, நீ, நீ, நு, நு, நே, நே, நை, நோ, நோ. இதுதான் கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய இரண்டு சுழி நாவுடைய மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் பெரிய சேஞ்சஸ் அப்படின்னு நம்மளுக்கு தென்படாது. ஆனால் முக்கியமான சேஞ்சஸ் ஒன்று இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எழுத்துகளுடைய இயல்பான வடிவத்திலேயே அந்த முக்கியமான சேஞ்சஸ் இருக்குது. அதனால் நம்ம பயிற்சிக்கு எடுத்துக்கக்கூடிய இந்த மண்டல கொங்கு மண்டல நாவை நீங்கள் எழுதிக்கிங்க. இதுதான் இயல்பான வடிவம். இதில் என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு முப்பது செகண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க இதை எழுதுறதுக்காக. ஓகே, இப்போது இதோட இயல்பான வடிவம் நாம் பார்த்துருக்குறோம். ஒரு கிடைமட்ட கோடு, ஒரு ஒரு இங்கிலீஷில் அம்பர்லாக் போடுற யூவை திருப்பி போட்டால் யூ அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன், இதுவே மைண்டில் வச்சுக்காதீங்க. இதுதான் இன் அப்படிங்கிற இயல்பான வடிவம் கொங்கு மண்டலத்துடைய நாவரிசைன்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த அளவு இதே மாதிரி அழகாக கல்வெட்டில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். காரணம் என்னென்னா இப்படி தான் கிடைக்குது, இதே அளவு தான் கிடைக்குது. இன்னுமே சொல்லப்போனால் இவ்வளோ தான் கிடைக்கும். அம்மா தயவுசெய்து மியூட் போடுங்கம்மா, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. சாந்திம்மா யாருன்னு பார்த்து மியூட் போடுங்க. ஓகே ஓகே மியூட் போட்டுக்கோங்கம்மா ப்ளீஸ். இவ்வளோதான் இதில் கிடைக்குது. இந்த இன் வந்து நம்ம எக்ஸ்பேண்டாக இவ்வளோ தூரம் எழுதி அந்த இன் அப்படிங்கிறத நம்ம காமிச்சிருக்கிறோம், இவ்வளோ தூரம் எழுதி. ஆனால் கல்வெட்டுகள் இவ்வளோ தான் கிடைக்கும். சிம்பிளாக இப்படியே முடிச்சிருவாங்க.
ஒன்றுமே இருக்காது, இந்த கோடே தெரியாது, ஒரு குறி மட்டும்தான் தெரியும். உன்னிப்பாக பார்த்தா தான் இந்த கோடு இருக்கிற எழுத்தே தெரியும். ஒரு பிறைச்சந்திரன் மாதிரி அமைப்பு கீழே வந்த மாதிரி இருக்கும். மேலே பிறைச்சந்திரன் வந்தால் நீங்கள் கன்ஃபியூஸ் கண்டிப்பாக ஆவீங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு மேலே இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது முன்னாடி எழுத்துக்கு உண்டான ஒகரத்தோட குறியீடா இல்லை வேறு ஏதாவது கி கு கா அந்த மாதிரி எழுத்துக்கு உண்டானதா அப்படிங்கிறத நம்ம இயல்பாகவே ஒரு கன்ஃபியூஸ் வரும். ஆனால் தலைகீழாக வர்றதுனால அந்த பிரச்சனை நம்மளுக்கு வர்றதில்லை. ஆனால் இவ்வளோதான் தெரியுது. இதே ஒரு சில ஆண்டில் இப்படி போட்டுறாங்க, எழுதுறக்கு இடம் இல்லைன்னா இப்படி எழுதியிருப்பாங்க. நான் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது நீங்கள் எழுத்துக்களை பார்க்கும்போது ஒரு கல்வெட்டில் எப்படி இருக்கே என்னென்ன எழுத்து அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு இடம் பற்றாக்குறையும் வார்த்தை அதுக்குள்ளே முடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அந்த இடத்துல கொண்டு வந்துடும். இப்படி போடும்போது இந்த இடத்துல திருண்டியே தெரியும். இது கூட சிதிலம் அடைஞ்சு கூட போயிருக்கலாம். பிற்காலத்தில் ரொம்ப கல்வெட்டுகள் பொறிஞ்சு போயோ இல்லை வேறு ஏதோ காரணத்தினால சிதிலம் அடைஞ்சு இத்தினூண்டி தான் தெரியும், இத்தினூண்டி இருக்கும், அவ்வளோதான். இப்படி கூட இருக்கும். அதனால் இந்த நா வந்து முழு வடிவத்தில் நம்மளுக்கு இவ்வளோ கோடு பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பாறைகள் இடம் இருக்கிற இடங்கள்ல அப்படி கிடைக்குது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியும் கிடைக்குது. அதனால் இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சுழி நா வரிசையில் இவ்வளோதான் சேஞ்சஸ், இதில் வேறு எதுவும் சேஞ்சஸ் இல்லை. இது வரைக்கும் கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் மொத்த உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் ஆகிய அனைத்து எழுத்துக்களையும் வட்டெழுத்தில் நாம் தெரிந்து கொண்டுள்ளோம். அடுத் ஒரு நிமிடம்மா.